பெருச்சாளிகள், கோயில் பெருச்சாளிகளை எல்லாம் பார்த்து அந்த பெருச்சாளிகளையெல்லாம் நீக்க வேணும்னு சொல்கிறாங்க. அந்த பெருச்சாளிகள்லாம் இப்போ மாநாடு போட்டு ஐயையோ நாங்கள்லாம் வெளியே போகலாமா, இதை மீண்டும் பழைய இடத்துல எவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். சில பேர் நினைப்பாங்க, இந்த ஆட்சியை நாம் தொல்லை கொடுத்துடலாம், ஆட்சியை விமர்சிக்கலாம், இன்றைய ஆட்சியை கூட அப்படி வேகமாக கொஞ்சம் முட்டி பார்க்கலாம் என்றெல்லாம் சில பைத்தியக்காரர்கள் இன்னும் இருக்கிறார்கள். கடவுளில் பெண் கடவுள் இருக்குது. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இன்னும் காளியம்மா, மாரியாத்தா எல்லாம் இருக்காங்க. பெண்கள் கடவுளாக இருக்கும்போது ஏன் பெண்கள் அர்ச்சகர்களாக கூடாதுன்னு கேட்கறது என்ன தப்பு? நிறைய அளவுக்கு பக்தியை பரப்புகிறார், பக்தியை அனுப்புகிறார். இதுவரைக்கும் இந்த மு முன்னால் இருந்தவர்கள்லாம் அவ்வளோ பக்தியை பரப்பலை. நாங்கள் சக்தியை பரப்பணும்னு நினைக்கிறோம், அவர் பக்தியை பரப்பணும்னு நினைக்கிறார். மறுபிறவி அது என்று உளறிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட மௌடிகங்களுக்கு அறிவை உண்டாக்க வேண்டுமா? எதை எப்படி நடத்தணும், யாரை எப்போது அழைக்கணும், அந்த அழைக்கிறத கூட எப்படிப்பட்ட பேச்சாளர்கள் ஒன்றுபடுத்த வேண்டும், இந்த வகை வரிசையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மிக முக்கியமாக. அதே மாதிரி எங்களை தாண்டி இன்னொரு வகையை வச்சுருக்கார், சுகி சிவம், அது மாதிரி அது ஒரு வகையராக வச்சுருப்பார் சிவராஜன். அவர் வந்து எதை எப்படி செய்கிறதுங்கிறத ரொம்ப லாவகமானவர். ஏன்னா ரொம்ப அதிகமாக இப்போ ஏன்னா அவர் எடுத்திருக்கிற இலாக்காவில் அவ்வளவு செய்து கொண்டிருக்கிறார். சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு. இப்போ ரொம்ப பெரிய அளவிற்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். நினைக்க முடியாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் மிக முக்கியமாக என்ன கேட்டால் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் வருவோம், நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுற நண்பர்கள், அதுதான் நினைத்து பார்க்கணும். சண்டை போடுற நண்பர்கள், சண்டை போடுற சகோதரர்கள், அதுதான் மிக முக்கியம். என்ன கேட்டால் அவருடைய வேலை ரெண்டு வகையாக இருக்குது. அவர் சொன்ன மாதிரி உள்ளே அழைச்சிட்டு போக வேண்டியவங்களை அழைச்சிட்டு போகிறார், அர்ச்சகராக்க வேண்டியவங்களை அர்ச்சகராக்கிறார், யார் யார் எங்கெங்கே தேட்டை போட்டிருக்கானோ அந்த சொத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. அது மட்டுமல்ல, இன்னும் பெருச்சாளிகள், கோயில் பெருச்சாளிகளை எல்லாம் பார்த்து அந்த பெருச்சாளிகளையெல்லாம் நீக்க வேணும்னு சொல்கிறாங்க. அந்த பெருச்சாளிகள்லாம் இப்போ மாநாடு போட்டு ஐயையோ நாங்கள்லாம் வெளியே போகலாமா, இதை மீண்டும் பழைய இடத்துல எவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். நம்முடைய இளமுரசு அவர்கள், சத்யராஜ் அவர்கள் பேசும்போது பெரியார் அண்ணா கலைஞர் வரிசையாக வரும்போது பெரியார் அண்ணா திமுக எப்படி திராவிடக் கழகத்திலிருந்து வெளியேறுகிறார் அல்லது பிரிவுகிறார் என்று நினைத்தார்கள். இதோடு அந்த இயக்கம் தீர்ந்து விட்டது, ரெண்டு பேரும் பிரிந்து விட்டார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன மாதிரி வெற்றி பெற்ற உடனே நேராக எங்கே போனார்கள்? மூன்று பேர் அழைத்து கொண்டு போனார், நாலு பேர் போனார்கள் ஐயா அவர்களோட. நேர அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா பதினெட்டு ஆண்டு காலம் அவர்கள் சந்திக்கலை. மிகப்பெரிய அளவிற்கு இந்த இயக்கத்தை, இந்த இயக்கத்துடைய வேர் எங்கே இருக்கிறது? ஏன் பவழ விழா கொண்டாடுகிறோம்? திராவிட இயக்கம் எப்படி இன்றைக்கு உலக பார்வை பெற்றிருக்கிறது? அகில இந்தியாவிலே இருந்து எப்படி இதை கண்டு அவர் வியக்கிறார்கள், அது எப்படி இது மாதிரி நாம் வளர வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் இந்த ஒன்றை சொல்லுகிறேன். அதுதான் மிக முக்கியம். நேராக வந்தவுடனே யாருக்கும் சொல்லலை, யாருக்கும் தெரியாது. மிக முக்கியமாக வெற்றி பெற்ற உடனே என்ன நினைத்தார்கள்? ஒரு பக்கம் ஆச்சாரியார் ராஜகோபாலாச்சாரியார் இங்கே நிற்கிறாரு, ஒரு ஆதரவெல்லாம் கொடுத்துருக்கிறாரு என்று சொல்லக்கூடிய கட்டம் இருந்தது. நேராக ஏறி உட்கார்ந்தாங்க. யார்? அறிஞர் அண்ணா, கலைஞர், நாவலர், இவர்கள் மூணு பேரும் போகிறாங்க புறப்பட்டு. உடனே ஓட்டுநர், அவர் சண்முகம்னு பேர் அவருடைய ஓட்டுநருக்கு, அண்ணாவுடைய ஓட்டுநருக்கு சண்முகம்னு பேர் அவருக்கு, பூரா சிறப்பாக ஓட்டுவார். அவரை ஓட்ட சொன்னார் காரை. கார் ஓட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்க எல்லாம் நினச்சாங்க, ஓஹோ வெற்றி பெற்ற உடனே நேராக ராஜ்பவனுக்கு தான் போக போகிறாரு, கவர்னர் மாளிகைக்கு தான் போக போகிறாருன்னு நினைத்தாங்க. ஆனால் கவர்னர் மாளிகை தாண்டி நேராக போனார். உடனே அவருக்கே தெரியாது, நேராக போய்க்கொண்டு. அடுத்தது அவர் என்ன நினைத்து கொண்டார், காஞ்சிபுரம் போகணுன்னா அண்ணா எப்பவுமே செங்கல்பட்டு வழியாக போய் தான் போவார். இந்த வழியை போகிறத விட அது அவருக்கு ரொம்ப வசதியான பாதை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பாதையில் போவார். அது வரையில் ஓட்டி கொண்டு போது செங்கல்பட்டு வரும்போது நேரே போன்னு சொன்னார். அவருக்கே புரியல எங்கே போனால். நேராக அந்த இரநூறு மைலுக்கு அப்பாற்பட்ட பெரியார் மாளிகையில்தான் அந்த கார் நின்றது. மிகப்பெரிய அளவு ஐயா அப்படி வரவேற்றார், மிகப்பெரிய அளவுக்கு. அப்போது ஐயா சொல்கிறார், இந்த குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், நான் அவரை பார்க்கும்போது அவர் என்னை வேகமாக வந்து கட்டிப்பிடிக்கிற அளவுக்கு அண்ணா வந்தார். நான் வந்து வெட்கி ஒரு தலைகுனிந்து கொண்ட ஒரு மணமகன் மாதிரி, மணமகள் மாதிரி இருந்தேன். அவர் மாப்பிள்ளை மாதிரி பெருசாக வந்தார். மிகப்பெரிய அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு வந்தவர்கள். என்ன காரணம்? ஐயா உங்கள் ஆட்சி, நீங்கள் எங்களை வழி நடத்துங்கள். இதுதான் முதல் வார்த்தை, மிக முக்கியமாக சொன்னது மட்டுமல்ல நண்பர்களே, உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன். அவர் சொன்னதில் ஏன் கருத்துப்பாடு இன்னைக்கு எப்படி நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்? உடனே அன்றைக்கே அண்ணா சொன்னதை ஞாபகப்படுத்தினார். தலைவர் மட்டுமல்ல, இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு சொன்னார். இந்த குழல் இரட்டை குழல் துப்பாக்கி உடனே சமூகத்தை வேலையை செஞ்சு கொண்டே இருக்கும்.
அவர்களுக்கு நாங்கள் முன்னாலே ஓடிக்கொண்டே இருப்போம். திராவிட கழகம் தேர்தலில் நிற்காது. ஆனால் யார் வர வேண்டுமோ அவர்களை வர வைப்பதற்காக அத்தனை முயற்சிகள் செய்வோம். அவர்களை எதிர்த்தால் எதிர்க்க வேண்டிய இடத்துல நாங்கள் சொல்லுவோம். அதுதான் மிக முக்கியம். எங்களுக்குள்ள அவர்கள் வேகமாக போகிறார், மற்ற இடங்கள் போகிறார்னு நாங்கள் கூட எதிர்த்து சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் எந்த வேகத்துக்கு போகணுங்கிறதையும் நாங்கள் சொல்லுவோம். அதுதான் மிக முக்கியம். இன்றைக்கு ஒன்றும் இல்லையே, சமீபத்தில் இந்த இயக்கம் செய்யறதுனால மற்றவர்கள் நெருங்க பயப்படுற இடத்துல துணிச்சலாக சொல்லக்கூடிய அளவிற்கு கண்ணியம், கடமை, கட்டியம், கட்டுப்பாடு, இது அத்தனையும் மூன்றையும் சொன்னார். ஒரு இயக்கத்தை எப்படி வழிநடத்தணும் இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் முதல்ல ரொம்ப மிக முக்கியம். அண்ணா சொன்ன மூன்று தத்துவங்களில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்னார். உடனே தந்தை பெரியார் அதற்கு விளக்கம் சொன்னார். நன்றாக இந்த இயக்கம், இந்த குடும்பங்கள் எப்படி இருக்கிறது என்பது கலைஞர் ஆட்சியில் இருக்கார். அப்போ ஐயா சொல்கிறார், திமுக கட்டுப்பாடு என்பது அண்ணா மூன்று சொன்னார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு. ஆனால் இந்த மூன்றில் மற்ற ரெண்டுக்கும் வெவ்வேறு வியாக்கியானம் சொல்லுவாங்க. எது கடமைன்னு ஒருத்தர் சொன்னால் இன்னொருத்தருக்கு அது வேறு வியாக்கியானம் சொல்லலாம். எது கண்ணியங்கிறதையும் விளக்கங்கள் வேறு சொல்லலாம். ஆனால் எது மிக முக்கியமானது அப்படின்னு சொன்னால் கட்டுப்பாடு, கட்டுப்பாடு என்று சொன்னார். அந்த கட்டுக்கோப்போடு இன்றைக்கு இந்த இயக்கத்தை நடத்தி செல்கிற பெருமை திராவிட மாடல் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய ஒப்பற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒரு சம்பவத்தை உங்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இந்த பழ விழாவிலே மற்றவர்களுக்கு தெரியாத, தெரிய வேண்டிய மிக முக்கியமான செய்தி இது. நாகரசம்பட்டி என்ற ஒரு ஊர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பக்கத்தில் சிறிய இடம், சிறிய ஊர். அந்த ஊரில் பெரியார் ராமசாமி கல்வி நிலையம் என்று ஊர்க்காரர்களே போர்டு ஸ்கூலில், போர்டு ஹை ஸ்கூல், அது மிகப்பெரிய அளவு டிஸ்ட்ரிக்ட் போர்டு நடத்தக்கூடிய, அதில் இவர்கள் கட்டி கொடுக்கிறார்கள். ஒரு பெரிய அரங்கத்தை கட்டி கொடுக்கிறார்கள், வகுப்பறைகள் கட்டி கொடுக்கிறார்கள். அந்த வகுப்பறை கட்டி கொடுப்பதில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மிக முக்கியமாக அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஊர்க்காரர்கள்லாம் வந்து அண்ணா வந்து திறக்க வேண்டும். பெரியாருக்கு அது ரொம்ப நெருக்கமான ஊர், அந்த ஊர் அடிக்கடி அவர் போவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஐயாவை அழகாக கேட்டார். உடனே அண்ணா அவர்களை வர சொல்லி அழைப்பை கொடுக்க சொல்லி சொல்லுங்கள் என்று சொன்னார். என்னுடைய தலைமையிலே தான் அந்த கூட்டம் நடந்தது. திறப்பு விழா அந்த கட்டடத்துக்கு எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அண்ணா அவர்கள் முதலமைச்சராகி ஒரு ஆறு மாதமாகி இருக்கிறது. அண்ணாவுக்கு உடல் தொல்லை கூட அப்போது உருவாகவில்லை, பிறகுதான் அது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த கிராமத்திலே பேசுகிறார்கள். பேசும்போது அந்த நிகழ்ச்சி இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் மிக முக்கியமாக.
அண்ணா அவர்கள் உணர்ச்சி மயமாக இருந்ததை நாங்கள் பார்த்தோம், மகிழ்ந்தோம். ரெண்டு பேரும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தார்கள். மேடையில் மகிழ்ச்சியாக இருந்தபோது ஒன்றை சொன்னார். பெரியார் அவர்கள் கையில் இந்த பொன்னாடையை கொடுத்து முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கு போர்த்த சொன்னோம் நாங்கள். அண்ணா அவர்களுக்கு பெரியார் அதை கட்டி தழுவி போர்த்தினார். போர்த்தின உடனே அண்ணா சொன்னார், முதல்ல பேச்ச ஆரம்பித்தார். அண்ணா பதில் வழி கொடுத்தார். அண்ணாவுடைய ஆற்றல் என்னன்னு தெரிந்து கொள்ளணும், அண்ணாவுடைய நன்றி உணர்வு எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பலம் எங்கே இருக்குதுன்னா சில பேர் நினைப்பாங்க, இந்த ஆட்சியை நாம் தொல்லை கொடுத்துடலாம், ஆட்சியை விமர்சிக்கலாம், இன்றைய ஆட்சியை கூட அப்படி வேகமாக கொஞ்சம் முட்டி பார்க்கலாம் என்றெல்லாம் சில பைத்தியக்காரர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அரசியலில் பைத்தியக்காரர்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. கொள்கை என்பது அண்ணா சொன்னார் ரெண்டே வார்த்தைகள் ரொம்ப அற்புதமானது. கொள்கை என்பது வேட்டி, பதவி என்பது துண்டு, அவ்வளோதான். இந்த துண்டு இல்லைன்னா அதை பற்றி பரவாயில்லை. ஆனால் ரொம்ப பேர் நினைக்கிறார் துண்டு இல்லைன்னா வேட்டி இல்லைன்னா பரவாயில்லை. இன்றைக்கி அதுதான் அரசியல், அதுதான் மிக முக்கியம். அதனால தான் கலைஞர் வந்து நாங்கள் சொன்ன வார்த்தையை சொன்னார் முத்தமிழறிஞர் கலைஞர். இந்த இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம், இது எப்படிப்பட்ட கொள்கை குடும்பம், இந்த பவள விழாவில் இது நினைத்து நினைத்து சொல்ல வேண்டும், தாய்மார்கள் உட்பட. அதுதான் உடனே அண்ணா அவர்கள் அந்த வாய்ப்புகள் கொடுத்து இந்த கொள்கை குடும்பம்னு சொன்னார். அதே மிக முக்கியமாக அதை அவ்வளவு சிறப்பாக பதவி என்பது இருக்கிறதே, அது துண்டு, மேல் துண்டு, எப்போ வேணாலும் போகலாம். பெரியாருடைய மறைவுக்கு பிறகு திடீர்னு ஐயா யாரும் சொல்ல முடியாததை கலைஞர் சொல்கிறார். ஏன்னா கலைஞருடைய ஆற்றல், கலைஞருடைய துணிவு, கலைஞருடைய தெளிவு கொள்கையில் பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுக்கணும்னு சொல்கிறார். அது அத்தனை ஒரு அரசு மரியாதை. உடனே தலைமைச் செயலாளர் சொல்கிறார், ஐஏஎஸ் அதிகாரி, என்னங்க அதில் கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னா. ஏன் என்ன யோசிக்கணும் கலைஞர் கேட்குறார் இந்த உறுதியோடு அவர்கள். இல்லை, இதனால் நமக்கு தொல்லைகள் வரலாம். என்ன தொல்லை வரும்? ஆட்சியே கூட கலைக்கலாம் அப்படின்னாரு. அப்படியா? உடனே விட்டுருங்கன்னு சொல்லலை. அதை கேட்ட உடனே அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போனார். கலைத்தால் அதை விட எனக்கு பெரிய வாய்ப்பு என்ன, என்னுடைய தலைவருக்கு மரியாதை கொடுத்து இந்த கொள்கைக்கு நான் அரசு, அதற்காக என்னுடைய ஆட்சி கலைக்கப்படுமேயானால் இந்த பதவியை நான் துச்சமாக கருதுகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த துணிச்சல் எங்கே இருந்து வந்தது? அதுக்கு தான் அந்த ஆதாரம் சொன்னோம், மிக முக்கியமான. அதை விட இன்றைக்கு எவ்வளவு தொல்லைகள் நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு கூட நம்முடைய முதல்வர் வரவேண்டிய நியாயமான பணத்துக்காக கோரிக்கை கொடுத்து வந்திருக்கிறார். மூன்று கோரிக்கைகளை பிரதமரிடம் கொடுத்தார். நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரையில் அவர் சொன்னார், எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டும் நான் முதல்வர் அல்ல, முதலமைச்சர் அல்ல, வாக்கு அளிக்காதவர்களுக்கு, ஓட்டு போடாதவர்களுக்கு நான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியம். அதே மாதிரி இந்த பிள்ளைகள் கொடுக்குறாங்களே, தாய்மார்களுக்கு தெரியுமா, ஆயிரம் ரூபா வருத, மதிய உணவு சாப்பிடுகிறார்கள், சாப்பிட்டு கொண்டிருந்தவர்கள் காலை சிற்றுண்டி, அதனால தான் நிம்மதியாக உட்காந்துருக்கீங்க. இல்லைன்னா நாளை காலையில் சமைக்கணுமே, பிள்ளைக்கு போகணுமே நினைப்பாங்க. உங்களுக்கு அந்த கவலையே இல்லையா, நம்ம நிம்மதியாக உட்காந்துருக்கீங்க. அது மட்டுமல்ல, தாய்மார்கள் உட்கார்ந்துருக்கிறது மட்டுமல்ல, ரொம்ப பேர் ஆண்கள் நிற்கிறாங்க, நீங்கள் நாற்காலியை பிடிச்சவங்க விடமாட்டீங்க, அதுதான் மிக முக்கியம். விடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கொள்கை, அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிறாருன்னா இந்த ஆட்சி மக்களுக்காக இருக்கிற ஆட்சி. அதைத்தான் தெளிவாக சொன்னார். ஏழை எளிய மக்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வை தெளிவாக எடுத்து சொன்னார். அதனால தான் இந்த ஆட்சி ஒரு லட்சிய போர், கொள்கையோடு நடந்து கொண்டிருக்கிற போர். அதனால தான் மிக முக்கியமாக ஒரு பக்கம் அவருக்கு தெளிவாக எடுத்து பாருங்க, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணுன்றதுல என்ன தவறு இருக்கும்? கடவுள் எல்லாம் கடவுள் நம்பிக்கையாளர்கள் சொல்கிறோம், அவர் கடவுள் நம்பிக்கையாளர் சொன்னார். மற்றவங்க நிறைய பேர் சில பேர் இருக்கலாம் இங்கே. எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள்னு சொல்லும்போது ஏன் அவர்களுக்கு உள்ளே உரிமை இல்லை, அவர்கள் போக வேண்டாமா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டாமான்னு கேட்டார். அது மட்டும் இல்லை, கடவுளில் பெண் கடவுள் இருக்குது, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இன்னும் காளியம்மா, மாரியாத்தா எல்லாரும் இருக்காங்க. பெண்கள் கடவுளாக இருக்கும்போது ஏன் பெண்கள் அர்ச்சகர்களாகக்கூடாதுன்னு கேட்கறது என்ன தப்பு? அதுதானே அவர் முயற்சி எடுக்கிறாரு, அதுதானே பெரியாருடைய கொள்கை. அதுக்கு சொன்னார் மிக முக்கியமாக. அதுதான் என் கலைஞரை பார்த்து கேட்டார்கள், எங்களை பார்த்து இந்த கொள்கை வந்தவுடனே நீங்கள் தான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர்களாச்சே, கடவுளை ஏற்காதவர்களாச்சே, உங்களுக்கு யார் அர்ச்சகராக இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்ட நேரத்தில் கலைஞர் பளிச்சுன்னு சொன்னார். அதுதான் பதில் சொல்கிறதுல இந்த இயக்கத்தில் யாராலும் நிறுத்த முடியாது. ஏன்னா அந்த பயிற்சியே ஈரோட்டு குருகுலத்தில் என்ன பயிற்சின்னா கேள்வி பதில் செஷன் தான் ரொம்ப மிக முக்கியம். அப்படி பயிற்சி சொல்லும்போது அது கேள்வி பதில் உடனே சொன்னார். கடவுள் நம்பிக்கை, கடவுள் இருக்கு இல்லைங்கிறது எங்கள் கொள்கை. ஆனால் எல்லாரும் அந்த இடத்துல நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சமத்துவ வாய்ப்பு வரணும், சம வாய்ப்பு வரணும், சமூக ரீதியாக உள்ளே போகணுங்கிறது பாருங்கள், அது மனித உரிமை போர். எனவே கொள்கை ஒரு ஒரு பக்கத்தில் இருந்தாலும் உரிமை என்பது எல்லா மக்களுக்கும் இருக்கணும். ஒரு மக்களுக்கு உரிமையை கொடுத்து இன்னொரு பக்கத்தில் உரிமையை மறுக்க முடியாது என்று சொன்னார். இந்த மாதிரி பதில் சொல்லக்கூடிய இயக்கம் இருக்கிறத, அந்த இயக்கம் இன்றைக்கு திராவிட இயக்கம். இப்போ அமைச்சர் வந்து இந்த உதாரணம் சொல்கிறேன், ஏன்னா பல நேரங்களில் அமைச்சரும் ஆசிரியரும் என்ன ஒரே மேடையில் இப்படி இருந்தாங்க என்று அவர் நினைப்பார்கள். அதுக்காக சொல்கிற உறவு அடிப்படையில், கொள்கை உறவு அடிப்படையில் தெளிவாக சொல்கிறோம். நியாயமாக பார்த்தா நாங்கள் தான் அவரோட அதிக சண்டை போடணும்.
நிறைய அளவுக்கு பக்தியை பரப்புகிறார், பக்தியை அனுப்புகிறார். இதுவரைக்கும் இந்த மு முன்னால் இருந்தவர்கள்லாம் அவ்வளோ பக்தியை பரப்பலை. நாங்கள் சக்தியை பரப்பணும்னு நினைக்கிறோம், அவர் பக்தியை பரப்பணும்னு நினைக்கிறார், நாங்கள் புத்தியை பரப்பணும்னு நினைக்கிறோம். அது எங்களுக்குள்ள சண்டை இருக்குது. ஆனால் இவ்வளவு சண்டை இருந்தாலும் அவனுக்கு என்ன அக்கறைன்னா, சிதம்பரம் கோயிலில் ரெண்டாயிரம் ஏக்கரா நாம் வச்சுருந்தோமே, இப்போ மறுபடியும் அதை கிண்டி கிளறி உயர் நீதிமன்றமே அதை பற்றி என்ன சொல்லுதுன்னு கேட்குறார்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார். ஏனென்றால் இது திராவிட இயக்கம், சாதாரண இயக்கம் அல்ல. எனவே தான் நீங்கள் அற்புதமாக ஒவ்வொரு கொள்கையிலும் வரணும். மிகப்பெரிய அளவு லட்சிய போர். அதுதான் ஜாதி ஒழிய வேண்டும் என்பதற்காக நண்பர்களே, சுருக்கமாக ஒரு சொல்ல நேரம் அதிகமாகிவிட்டது. ஜாதி ஒழிய வேண்டும் மிக முக்கியமாக. அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் கொள்கை நமக்கு என்ன, இப்போ ஏன் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை எதிர்க்கிறார்கள் மற்றது எதிர்க்கிறார்கள் சொல்லும்போது ஒன்றை உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஆர்எஸ்எஸ் அமைப்பே ஜாதி இருக்கணும், வர்ணாசிரம தர்மம் இருக்கணும் இந்த காலத்தில் சொல்கிறான். இன்றைக்கு அது மட்டுமல்ல, கலைஞர் இந்தியாவிலே இல்லாத இந்த ஐ எழுபத்தி ஐந்து ஆண்டு வரலாற்று நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை. ஜாதியை ஒழிக்கணும், அதுதானே நம்ம நாட்டினுடைய தொல்லை, அதுதானே இந்த நாட்டில் வளர முடியாது இருந்தது. அத்தனை பேர் இன்றைக்கு ஒன்றாக இருக்கிறோமே, மிகப்பெரிய அளவுக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறோமே, ஒடுக்கப்பட்ட மக்களெல்லாம் இன்றைக்கு மேலே வந்திருக்கிறோமே, மிகப்பெரிய அளவிற்கு எல்லா துறைகளையும் செய்த நேரத்தில் சமத்துவபுரங்களை உண்டாக்கினார். ஜாதி ஒழிந்த சமத்துவபுரங்கள். ஆகவேதான் சுயமரியாதை பெற வேண்டுமா, சமத்துவம் பெற வேண்டுமா, சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமா, மனித நேயம் காப்பாற்றப்பட வேண்டுமா, பகுத்தறிவு பாதுகாக்கப்பட வேண்டுமா, மறுபிறவி அது என்று உளறிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட மௌலிகங்களுக்கு அறிவை உண்டாக்க வேண்டுமா? இந்த இயக்கம் தேவை, இந்த கொள்கை தேவை, இந்த ஆட்சி தேவை. நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க திராவிடம். திராவிடம் வெல்லும், அதை வரலாறு என்றைக்கும் சொல்லும் சொல்லும் சொல்லும். நன்றி, வணக்கம்.